பை இப்போ துள்ளு என்ன துள்ள மாட்டேங்குது?
போடணா. சரி, பெரிய மீனை ஒரு 2 கிலோ 1 கிலோ போடுங்க.
ஒரு கிலோவா?
ஆ, 1 கிலோ போடுங்க ஃபஸ்ட்டு. பெரிய பெரிய மீனை, பெரிய மீனை போடுங்க.
மூணு மீன் தான் வரும் ஒரு கிலோ.
அண்ணா நல்லா பெரிய மீனாக போடுங்க, உயிரோட ரத்தம் போடுங்க.
உயிரோட
உயிரோட இருக்க மீனாக போடுங்கண்ணா.
ஒரு எவ்வளோ வேணுமா?
3 மீன் 1 கிலோ வருதா?
எவ்வளோ இருக்கு? ஆ, 2 கிலோ போடுங்க. அதில் போடுங்க, அதில் போடுங்க.
அண்ணா எல்லாமே உயிரோட இருக்கிற மாதிரி போடணும்.
இல்லை, இதை பொண்ணு.
பெரிய மீனை போடுங்க, பெரிய மீனை, பெரிய மீனை போடுங்க.
இந்த மீன், இது இந்த மீன்.
உயிர் மீன் தானே கேட்டுக்கிறேன்.
ஆ
பரவாயில்லையே.
ஆ,
ஆனால் எல்லாமே நல்லா உயிரோட தானே இருக்குது.
உடல் வேறு.
ஆனால் துள்ள மாட்டேங்குது நம்ம பிடிச்சா மட்டும்.
ஆ, 2 கிலோ வந்து ஒரு கிலோ போடுங்க. அது மட்டும் கொடுங்க, அப்படியே கொடு, அப்படியே கொடு. கீழே வந்து போயிருந்தா.
கீழே விழுந்து போச்சு பாருங்க.
ஆ, எடுங்க, கொடு கொடு. இது ஆயணுமா? இங்கே ஆயிரத்து ஆள் இருக்காங்களா?
அண்ணா இருண்ணா, நான் போடுறேன், எடுத்து போடுறேன். கை கை கீசிப்பீங்க, எல்லாம் உயிரோட இருக்குது.
வாவ், எல்லாமே உயிரோட தான் இருக்கு.
உயிரோட தான் இருக்குது.
இந்தா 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 இந்தா.
இல்லை கையில் பிடிக்கும் போது தான்டா தெரியுது.
காட்டு, நான் போடுறேன், எடுத்து போடுறேன். யாருக்கு வேணும் மீன்?
நீ கொடுங்க, நான் போகிறேன், கொடுங்க.
ஜிலேபினா, ஜிலேபினா காட்டு. எத்தனை கிலோ?
1.5 கிலோ போட்டு.
எடுப்பா, எல்லாத்தையும் வீடியோ எடுப்பா. வீடியோ எடுத்து போட்டு உங்களை பிரபலப்படுத்து எல்லாத்தையும்.
இதோ இப்போ பாருங்க எப்படி படுத்துறாங்க இப்போ.
பெருசா போடு.
இன்னொன்று போட்டு 2 கிலோ வந்துடும்.
அண்ணன் அண்ணன் டச் பண்ணுறேன். ஆ, ஓகே, கவரில் வந்துட்டேன். அவர் வராத.
போதும், 2 கிலோ வரும்.
ஆ.
இரு இரு இரு. அதை விடுங்க.
தருணா இருண்ணா. உனக்கு 2 கிலோ தானே?
ஆமாம்.
இதோ வரேன், வரும் 2 கிலோ.
இல்லைங்க, நம்ம டாக்டர் பிடிக்கிறது என்ன?
ஒன்று போடு.
ஓகே.
ஐயா.
ஆமா.